அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னு எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தின் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை ஐப்பசி மாதத்திற்குண்டான பௌர்ணமி வந்து இருக்குதுங்க. இந்த பௌர்ணமியானது நாளை அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குதுங்க. இந்த பௌர்ணமி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான தாந்திரீக பரிகாரங்கள் குறித்தும், லா ஆஃப் அட்ராக்ஷன் குறித்தும், வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் குறித்தும் ஏற்கனவே நம்ம சேனலில் தொடர்ந்து ஐந்து வீடியோக்களோ ஆறு வீடியோக்களோ வந்து போட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடிய பரிகாரங்களாக தான் நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா இந்த நாளானது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மேலும் இது போல் ஒரு சிறப்பு வாய்ந்த சேர்க்கையோட பௌர்ணமி வரது அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு அரிதான நிகழ்வாக தான் பார்க்கப்பட்டு வருது. அது திரும்ப நம்மளுக்கு எப்படி அமையும் அப்படின்னு வந்து தெரியாது. ஆனால் கிடச்சிருக்கக்கூடிய இந்த நாளை யாருமே மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய விதமான மெத்தட்ஸ் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ அதில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒன்று ரெண்டாவது வந்து செஞ்சுருப்பீங்க அப்படின்னு வந்து நம்புகிறேன். ஒரு சிலருக்கு வந்து ஒரு மெத்தடு கூட செய்வதற்கான சூழ்நிலை வந்து அமைஞ்சிருக்காது. இன்னும் சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா மழை மேகமூட்டத்தினால இன்றைக்கி பௌர்ணமி நிலவை ஒரு நிமிடம் கூட பார்க்க முடியாமல் போனதற்கு கூட வாய்ப்பு வந்து அதிகம். இந்த மாதிரி எது எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள்லாம் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சிம்பிளான மெத்தட் வந்து நான் இப்போ சொல்லித்தரேன். இதை வந்து நீங்கள் செஞ்சுட்டு தூங்குங்க. நிச்சயமாக இந்த பௌர்ணமி நாளில் பரிகாரம் செஞ்சுருந்தால் உங்களுக்கு என்ன பலன் கிடச்சிருக்குமோ, முழு நிலவை பார்த்துருந்தா உங்களுக்கு என்ன பலன் கிடச்சிருக்குமோ அதே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயங்க. இப்போ பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிவதற்கு முன்பு ஒரு மணி நேரம், பின்பு ஒரு மணி நேரம், மொத்தம் ரெண்டு மணி நேரம் வந்து சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லி ஒரு நேரம் வந்து இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு திதி அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது மொத்தம் பதினைந்து திதி இருக்கு இல்லையா, இது வந்து பதினாறாவது திதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். திதியை வந்து கலை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த பதினாறாவது கலை தான் இந்த சோடச கலை அப்படிங்கிறது. இப்போ இந்த குறிப்பிட்ட நேரத்தில் சிவன், பிரம்மா, விஷ்ணு மூன்று பேருமே பார்த்திங்கன்னா மக்களாகிய நாம் ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் மனசில் இருத்தி வேண்டிக்கும் போது அது கட்டாயம் வந்து நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட ஐந்து நொடிகள் மட்டும் நாம் சொல்கிறது அவங்களுடைய காதில் டைரெக்டாக விழும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் அந்த ரெண்டு மணி நேரத்தில் அந்த ஐந்து நொடி அப்படிங்கிறது எது அப்படின்னு வந்து நமக்கு தெரியாது. அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு அந்த ரெண்டு மணி நேரமுமே ஏதாவது ஒரு கோரிக்கையவே மனசில் நினச்சிட்டு இருந்தோங்கும்போது கட்டாயம் வந்து அது நடக்கும். மார்வாடிகளெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் விளக்கேற்றி வச்சு பூஜை அறையில் உட்காந்து அவங்களுடைய இன்டென்ஷனை வந்து முன் வச்சு என்ன வேணுமோ அதை வந்து கேட்டு பெறுவாங்க. நம்மளால் அந்த மாதிரி பண்ண முடியலைனாலும் மனசுக்குள்ளே அந்த ரெண்டு மணி நேரமும் ஒரே இன்டென்ஷனை நல்ல விதமாக நினச்சிட்டு இருந்தோம்னாலே கட்டாயம் வந்து நிறைவேறும். இந்த நேரமானது பகல் நேரத்துலேயும் வரும், இரவு நேரத்துலேயும் வரும். இந்த முறை நமக்கு பார்த்திங்கன்னா நம்ம தூங்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சமயத்துலேயும் வருது, பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயும் வருது. இப்போ டைம் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் உங்களால் எழுந்திரிச்சு தீபமெல்லாம் ஏற்றி வைக்க முடியும், இல்லைன்னா ஒரு தியானம் மாதிரி அமைதியாக உட்காந்து செய்ய முடியும்னு நினச்சிங்கன்னா அந்த நேரத்தில் வந்து அந்த இன்டென்ஷனை வச்சு நீங்கள் பண்ணுங்கள். இல்லைன்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணிட்டு தூங்குங்க, கட்டாயம் வந்து உங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேறும். முதல்ல அந்த டைமிங் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நாளைக்கு ஒரு நள்ளிரவுனும் வச்சுக்கலாம், அதிகாலை அப்படின்னும் வச்சுக்கலாம். எந்த டைம் வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள்ல இருந்து நாலு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு மணி நேரம்தான். இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொன்ன முறையில் எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் வந்துட்டு மனசில் இன்டென்ஷனை வச்சுட்டு கேட்கும்போது கட்டாயம் வந்து நிறைவேறும். அது பிரம்ம முகூர்த்த நேரமும் அடங்கி இருக்குது இல்லையா? ஏன்னா மூன்றரை மணிலேருந்தே பிரம்ம முகூர்த்த நேரம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மூன்றரை மணிலேருந்து அஞ்சரை மணி வரைக்கும், நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா பார்த்து இதை கரெக்டாக பிடிச்சி வச்சுக்கிட்டீங்கும்போது நிச்சயம் உங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேறும். கரெக்டாக ஒரு மூணு மணியிலிருந்து நாலு நாற்பது வரைக்கும் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்படி உங்களால் எழுந்திருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இப்போ சொல்கிற இந்த சிம்பிளான மெத்தட் வந்து செய்யுங்க. இதன் மூலமாகவே உங்களுடைய விருப்பங்கள் யாவும் வந்து நிறைவேறும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த தண்ணீருக்கும் பௌர்ணமிக்கும் நிறைய தொடர்பு உண்டு. இது குறித்து நிறைய வீடியோக்கெல்லாம் நான் தெளிவான விளக்கமே வந்து கொடுத்துட்டேன். ஸோ ரிப்பீட்டாக ஒரே விஷயத்தை வந்து சொன்னால் போர் அடிக்கும். நீங்கள் டைரெக்டாக நான் சொல்கிறத மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த டம்ளர் நீங்கள் கண்ணாடி பயன்படுத்தலாம், பிளாஸ்டிக், சில்வர்னு எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். தண்ணீர் வந்து குடிக்கிற தண்ணீராக வந்துட்டு நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் வந்து நல்ல ஒரு ஆகர்ஷண சக்தி கொண்ட ஒரு பொருளாகவே பார்க்கப்பட்டு வருது. பண விஷயத்துக்காகட்டும், இல்லை நினச்சதை நடத்தி கொடுக்கறதுலையாகட்டும், இது வந்து ஒரு நல்ல பவர்ஃபுல்லான பொருளாகவே பார்க்கப்பட்டு வருது. இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. தண்ணீர், ஏலக்காய், இது ரெண்டு தான். இதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எந்த நேரத்தில் இதை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு எல்லா வேலையும் முடிச்சுட்டு உங்களுடைய மனசு நல்லா ரிலாக்ஸாக இருக்கும் இல்லையா, அதாவது அடுத்து வந்து தூங்குறது தான் வேலை அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சமயத்தில் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி, அதாவது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கோங்க. மனசை நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய வாயில் இந்த ஏலக்காயை வந்து வச்சுக்கோங்க. நல்லா பல் இடுக்கில் வந்துட்டு நீங்கள் கடிச்சுக்கோங்க. இப்படி கடிச்சிக்கிட்டு அந்த தண்ணீர் ஒரு டம்ளரில் ஊற்றி வைக்க சொன்னேன் இல்லையா, அந்த டம்ளரை வந்துட்டு உங்களுடைய வாய்க்கு பக்கத்தில் கொண்டு போங்க. குடிக்க வேணாம், பக்கத்தில் கொண்டு போயிட்டு என்ன கோரிக்கை வந்து நிறைவேறணும்னு விரும்புகிறீங்களோ, அதாவது நிறைய வந்து நீங்கள் கடவுளிடம் கேட்டிருப்பீங்க, நிறைய பரிகாரம் செஞ்சு உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்காம போயிருக்கலாம், இல்லை ஒரு பெரிய விஷயமா இருக்கும், அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை கூட நீங்கள் இந்த சமயத்தில் வந்து கேட்கலாம். ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அந்த தண்ணீர்கிட்ட உங்களுடைய வாய்ப்பகுதியை கொண்டு போய் அந்த குறிப்பிட்ட கோரிக்கை வந்து நிறைவேறணும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, இப்போ உங்களுக்கு இந்த மாதத்துக்குள்ளார ஒரு பத்து லட்சம் பணம் வந்து கிடச்சிச்சின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் தண்ணிக்கிட்ட வாய் கொண்டு போயிட்டு பத்து லட்சம் பணம் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுங்கள். இல்லை ஒரு பத்து நாளைக்குள்ளே, இல்லைன்னா இந்த வாரத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நல்ல வேலை வேண்டும், நல்ல சம்பளத்தில் வேலை வேண்டும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இப்படி என்ன வேணுமோ அதை வந்து வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தண்ணிக்கிட்ட வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த ஏலக்காய் வந்து உங்களுக்கு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த ஏலக்காய் வந்து மென்று சாப்பிட்லாம், இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு துப்பிடலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, இந்த தண்ணீரை ஒரு தட்டு வச்சு நீங்கள் மூடி வச்சுருங்க. குப்பையெல்லாம் விழாத மாதிரி பார்த்து மூடி பத்திரமா வந்து வச்சுருங்க. காலையில் எழுந்த உடனேயுமே வெறும் வயிற்றில் இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் குடிச்சிருங்க. நம்ம நைட்டு சொன்ன இந்த பவர்ஃபுல்லான வார்த்தைகள் எல்லாமே இந்த தண்ணீரில் வந்து இறங்கி இருக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த சோடசக்கலை நேரத்தினுடைய சக்தியும் நம்மளுடைய நேர்மறை ஆற்றலும் ஒருங்கே வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். காலையில் வெறும் வயிற்றில் இந்த தண்ணீரை குடிப்பதன் மூலமாக நம்ம என்ன கோரிக்கைக்காக இந்த மெத்தடை பயன்படுத்தணுமோ அது வந்து நிச்சயம் வந்து நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் செஞ்சால் நடக்குமா, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு யோசிக்கிறத விட்டுட்டு இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும். எப்படியும் செய்யணும்னு முடிவு பண்ணியாச்சு, அதை கொஞ்சம் நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட்டு ஃபாஸ்ட்டாகவே கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, ரிப்ளை கொடுக்குறேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.